இந்த seven forty square feet two B H K apartment தான் நம்ம இப்போ இருக்கிறோம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. உங்களோட பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து அமைஞ்சிருக்குது. ஜஸ்ட் நீங்க நாலு லட்ச ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினாலே போதும், இந்த வீடு உங்களுக்கு சொந்தங்க. ஸோ அம்பத்தூர் ஒரு பயங்கர டெவலப்டு ஏரியா, எல்லாருக்குமே தெரியும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ten by twelve with attach bathroom வந்து கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் வந்து லிஃப்ட் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்குங்க. லிவிங் ஏரியா உங்களுக்கு ஃபோர்டீன் பை டென் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்க பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா வந்து. ஸோ அம்பத்தூரை பத்தி உங்களுக்கு சொல்லவே வேணாம். ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஜிம் இருக்கு. உங்களுக்கு வந்து என்ன ஷாப் வேணும் எல்லாமே வந்து பக்கத்துல இருக்குதுங்க. ஃபுல்லாவே ரெசிடென்ஷியல் ஏரியா. ஆறு யூனிட்ஸ் தான் அவைலபிளா இருக்கு. சீக்கிரம் வந்தீங்கன்னா இது நீங்க வந்து வாங்கிக்கலாம். Up to ninety percent bank loan பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல பல கோடிகளை இந்த வீடு வந்து ரீச் ஆகும்.
Yo soy Pablo Emilio Escobar Gaviria.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து ரியல் எஸ்டேட், வீடு, லேண்டு, நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் எங்கே வாங்கலாம் அப்படின்ட்டு நல்ல நல்ல இடமா தேடி வந்து காமிச்சிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சைட்டுக்கு வந்திருக்கிறோங்க. ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெடி டு ஆக்குபை அப்பார்ட்மெண்ட்ஸ், அதாவது ஒரு இண்டிவிஜுவல் villa டைப்லேயே பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி டோட்டலாக ஒரு சிக்ஸ் யூனிட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேவிஆர் பில்டர்ஸோட லேக் வியூ அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் வந்திருக்கிறோம். ஸோ இது எக்ஸாக்டாக நம்மளோட அம்பத்தூர் சூரப்பேட் டோல்கேட்டு அதுக்கு பக்கத்துலேயே வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த ஏரியா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முருகாம்பேடு ஆட்டோ லேக் நகருங்க. ஸோ ஃபோர்த்து ஸ்ட்ரீட்டில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ சூப்பரான ஒரு ப்ரீமியம் அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. உங்களோட பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து அமைஞ்சிருக்குது. எனக்கு பட்ஜெட் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒரு ஃபார்ட்டி லேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி லேக்ஸ் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அதுக்குள்ளே Chennai யில் மெயினான லொக்கேஷனில் அம்பத்தூரில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ சிக்ஸ் யூனிட்ஸ் அவைலபிள் இருக்குது. த்ரீ ஃப்ளோர்ஸு, ஒவ்வொரு ஃப்ளோருக்குமே பார்த்தீங்கன்னா டூ அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருக்காங்க.
கைஸ், இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் காமன் ஏரியாஸ் எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா சிசிடிவி கொடுத்துருக்காங்க. அண்ட் டைட்டில் பார்த்தீங்கன்னா கிளியரா இருக்குதுங்க. அண்ட் வென்டிலேஷனுமே செமையா இருக்கு. சுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா காத்தோட்டமா உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் ஏர் வர மாதிரி சூப்பர் வென்டிலேஷன் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ மற்ற டீட்டெயில்ஸ்லாம் உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், லேக் வியூ அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வந்து ஆறு யூனிட்டுக்கு ஆறு இண்டிவிஜுவல் கார் பார்க்கிங் இருக்குது. கார் விட்டுக்கலாம், பைக்ஸ் கூட நீங்கள் வந்து விட்டுக்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்ட்டு வந்து அவைலபிள் இருக்குது. ஜான்சன்ஸ் லிஃப்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் வந்து லிஃப்ட் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்குங்க. கைஸ், அம்பத்தூர் சூரப்பேட் டோல்கேட் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம கேவிஆர் பில்டர்ஸோடைய லேக் வியூ அப்பார்ட்மெண்ட்ல தாங்க இருக்கிறோம். ஸோ இங்கே ரெண்டு சைசஸ் வந்து அவைலபிள் இருக்கு. சிக்ஸ் யூனிட்ஸ் உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குதுங்க. So seven forty square feet, இந்த seven forty square feet two B H K apartment தான் நம்ம இப்போ இருக்கிறோம். ஸோ இதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா seven twenty square feet apartment வந்து இருக்கு. So two B H K. So கீழே பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு டைல்ஸ்லாம் போட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது லிவிங் ஏரியாங்க. லிவிங் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் பை டென் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ அப்படியே இந்த சைடு வந்தோம் அப்படின்னா ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ten by twelve with attach bathroom வந்து கொடுத்துருக்காங்க. பாத்ரூம்ஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரிவேர் ஃபிட்டிங் வந்து போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு பெட்ரூம் இருக்கு. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ten by nine and half வந்து கொடுத்துருக்காங்க. So and two B H K two toilet bathroom பார்த்தீங்களா. ஸோ இங்கே வந்து காமன் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா வந்து இருக்குது. ஸோ டோட்டலாக செவன் ஃபார்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K apartment வந்து நம்ம அம்பத்தூரில் சூப்பரான ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அம்பத்தூர் சூரப்பேட்டை டோல்கேட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே தான் லேக் வியூ அப்பார்ட்மெண்ட்ஸ் கேவிஆர் பில்டர்ஸோடது அமைஞ்சிருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க. ஜஸ்ட் ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸில் உங்களுக்கு வந்து இந்த செவன் ஃபார்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டும் ஃபார்ட்டி டூ லேக்ஸில் செவன் டுவெண்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆல் இன்க்ளூசிவா car parking, three phase E B, registration இது எல்லாமே சேர்த்து வெறும் ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸ் போக நீங்க எக்ஸ்ட்ரா எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண வேணாம்.
Up to ninety percent bank loan பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு நாலு லட்ச ரூபாய் டவுன் பேமெண்ட்டாக நீங்கள் வந்து கட்டினாலே போதும், இந்த வீடு உங்களுக்கு சொந்தங்க. இமீடியட்டாக இந்த வீட்டுக்கு நீங்கள் குடியேறிடலாம். நாலு லட்ச ரூபாய் நீங்கள் டவுன் பேமெண்ட் வச்சிருந்தா போதும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க்ஸோடையும் டைப் வந்து வச்சிருக்காங்க. நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு வந்து பேங்க் லோன் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அம்பத்தூரை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேணாம். Ambattur O T bus stand just ten minutes டிரைவ்ல நீங்கள் வந்து ரீச் ஆயிடலாங்க. ஸோ வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிரைவ்ல வந்து இந்த சைடாக வந்து அமைஞ்சிருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, மால்ஸு எல்லாமே வந்து பக்கத்தில் இருக்குதுங்க. ஸோ விஆர் மாலு அண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு இதெல்லாமே கூட நீங்கள் வந்து அம்பத்தூர்லேருந்து ஈஸியாக ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே டிராஃபிக்கை பொறுத்து நீங்கள் வந்து ரீச் ஆயிடலாம். ஸோ அம்பத்தூர் ஒரு பயங்கர டெவலப்டு ஏரியா, எல்லாருக்குமே தெரியும். சிஎம்டி அப்ரூவ்டு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா. ஸோ ஜிம் இருக்குது. உங்களுக்கு வந்து என்ன ஷாப் வேணும் உங்களுக்கு வந்து எல்லாமே இங்கே வந்து அவைலபிள் இருக்குது. கார் ஒர்க் ஷாப் வேணுமா அது இருக்குது. ஸோ எவ்ரி திங் இந்த இடத்துல வந்து அவைலபிள் இருக்குங்க. ஸோ இதோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா just forty three lakhs. Forty two லேக்ஸுக்கும் forty three லேக்ஸுக்கும் apartments வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நாலு லட்ச ரூபாய் டவுன் பேமெண்ட் வச்சிருந்தா போதும். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடு வந்து உங்களுக்கு சொந்தங்க. ஸோ கைஸ், இந்த இடத்த நீங்க வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா இமீடியட்டா உங்களுக்கு வந்து ரெண்டல் இன்கம் கூட நீங்க வந்து விட்டுக்கலாம். ஸோ இந்த இடத்துல ரெண்டே பார்த்தீங்கன்னா ஸோ எயிட்டீன் தௌசண்ட் இந்த two B H K apartments with car பார்க்கிங்க்கு இந்த இடத்துல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இமீடியட்டா உங்களுக்கு ஒரு எயிட்டீன் தௌசண்ட் இந்த ரெண்டல் இன்கம் வரும். ஸோ அது போக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லோனை கூட நீங்க வந்து கட்டிக்கலாம். ஸோ ஜஸ்ட் நாலு லட்ச ரூபாய் டவுன் பேமெண்ட் வச்சிருந்தா போதும், இந்த வீடு உங்களுக்கு சொந்தம். மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Chennai யில சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஆறு யூனிட்ஸ் தான் அவைலபிளா இருக்கு. சீக்கிரம் வந்தீங்கன்னா இது நீங்க வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ கைஸ், இப்போ நீங்க நாற்பத்தி மூணு லட்சத்துக்கு வாங்குறது பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா எயிட்டி லேக்ஸ் ஆயிருங்க. டபுள் the மடங்கு Chennai யில ரியல் எஸ்டேட், லேண்டு, அப்பார்ட்மெண்ட்லாம் டபுள் பிரைஸ்ல வந்து வருஷம் வருஷம் ஏறிக்கிட்டு இருக்குது. ஸோ இங்கேயுமே எல்லா டெவலப்மெண்ட்ஸுமே வந்து வந்துருச்சு. கைஸ், நம்ம ப்ராஜெக்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா Pattaravakkam railway station, Ambattur railway station இது ரெண்டுமே ஜஸ்ட் டென் மினிட்ஸ் டிரைவ்ல வந்து இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வீடு வாங்குறீங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, பத்து நிமிஷத்தில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அண்ட் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து இருக்குது. எல்லா வசதிகளுமே உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ மெயினான ஏரியா அம்பத்தூர். இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அம்பத்தூரில் இன்னைக்கு நீங்கள் வீடு வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபியூச்சரில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் பல கோடிகளை இந்த வீடு வந்து ரீச் ஆகும். அந்த மாதிரி ஒரு வேல்யூபிளான ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு KVR builders லேக் வியூ அப்பார்ட்மெண்ட்ஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க கைஸ். ஸோ கைஸ், இந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இமீடியட்டாக விசிட் பண்ணி பாருங்க. ரெடி டு ஆக்குபைல உங்களுக்கு ஆறு அப்பார்ட்மெண்ட்ஸ் ரெடியாக இருக்கு. ஸோ பிடிச்சிருந்தா உடனே நாலு லட்ச ரூபாய் டவுன் பேமெண்ட்டை கட்டி மிச்சம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு பேங்க் லோன் பண்ணி தராங்க. உடனே அந்த வீடை சொந்தமாக்கிட்டு உடனே குடியேறிடுங்க. நாளைக்கு இதே மாதிரி சூப்பர் ப்ராப்பர்ட்டியோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. Take care, bye.